அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. surah aadhiyath. சூரா ஆதியாத்தின் அர்த்தம் வேகமாக ஓடக்கூடியவை. surah aadhiyath ஓதுவதின் பலன். இந்த சூரா ஓதுவதால் இது மனிதர்களை நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதையும் மறுமை வாழ்வுக்கு தயாராக வேண்டும் என்பதையும் நினைவூட்டுகிறது. இது தங்களின் நற்செயல்களுக்கு மறுமையில் நற்கூலி கிடைக்கும் என்பதை உணர்ந்து உலக வாழ்க்கையை விட மறுமை வாழ்வை தூண்டுகிறது. இந்த சூரா மனிதர்களுக்கு நன்றியுணர்வை வளர்க்கிறது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஆதியாத்தி லப்ஹான் ஃபல் முரியாத்தி கத்ஹான் ஃபல் முகீராத்தி சுப்ஹான் ஃபஅஸர்ன பிஹி நக்ஆன் ஃபவசத்ன பிஹி ஜமான். இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனுத் வஇன்னஹு அலா தாலிக லஷஹீத் வஇன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். இதன் பொருள், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். மூச்செறிந்து வேகமாக ஓடுகின்ற குதிரைகளின் மீது சத்தியமாக, பிறகு குளம்பை அடிப்பதால் தீப்பொறி பறக்க செய்கின்ற குதிரைகளின் மீதும், பின்னர் அதிகாலையில் எதிரிகள் மீது பாய்ந்து செல்கின்ற குதிரைகளின் மீதும், பிறகு அங்கு புழுதியை கிளப்புபவை மீதும், பின்னர் அதனுடன் அப்புழுதியுடன் எதிரிகளின் கூட்டத்தின் நடுவில் புகுந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக, நிச்சயமாக மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான். மேலும் நிச்சயமாக அவனே அதன் மீது சாட்சியாகவும் இருக்கிறான். இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் மிக கடுமையாக இருக்கின்றான். இந்த சூறாவை தினமும் ஓதிட்டு வாங்க. இந்த சூறாவை ஓதும்போது நீங்கள் ஒரு நோக்கம் வைக்கணும். உங்களுடைய ஹலாலான நோக்கம் வந்து அல்லாஹ்கிட்ட நீங்கள் சொல்லி நீங்கள் தொழுது முடிச்சுட்டு இந்த சூறா ஓதும்போது அல்லாஹ் உங்களுக்கு நல்வழி காட்டுவான் இன்ஷா அல்லாஹ். இந்த சூறா என்ன கூறுது அப்படின்னா, மனிதர்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும் என்பதையும், உலக வாழ்க்கை வாழ வந்தவர்கள் அல்ல, நாம் மறுமைக்காக வந்தவர்கள் என்பதையும், ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் மறுமையில் நம் இறைவன் நம்மை எழுப்புவான் என்பதையும், நமக்கு இதில் விசாரணையும் இருக்கு என்பதையும், நம்மளுடைய நற்காரியங்களுக்கும் நற்செயல்களுக்கும் நற்கூலி இருக்கின்றது என்பதையும் இந்த சூறாவை பொருளுணர்ந்து ஓதும்போது மனித நெஞ்சங்களில் நல்ல சிந்தனையை விதைக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் மறுமை என்ற ஒன்று இருக்கிறது என்ற உணர்வோடு வாழ வேண்டும்.